வணக்கம் நண்பர்களே, இது நம்ம தையல்துறை யூடியூப் சேனல். இதில் நான் உங்கள் இளையராஜா. இப்போ நம்ம வந்து இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு சோல்டர் டிப்ஸ் தான். இது வந்து பெரிய அளவு வந்திருக்கு. நம்ம நிறைய சின்ன அளவுகள்லாம் பார்த்துருக்கோம், மீடியம் அளவு பார்த்துருக்கோம். இது அளவு வந்து மேல்படி அளவு வந்து நாற்பத்தி ஏழு இன்ச்சு. அப்போ நாற்பத்தி ஏழு இன்ச்சுக்கு வந்து சோல்டர் அளவு வந்து பதினாறு தான் வந்திருக்கு. ஆம்கோல் எவ்வளோ வந்திருக்கு, இப்போ விகிதாச்சார கணக்கு சரிதானா? அப்போ இந்த பெரிய அளவு வரும்பொழுது நம்ம சோல்டர் எப்படி கணக்கு எடுக்கணும்? ஏன்னா இது வரைக்கும் நம்ம சின்ன அளவுகளுக்கு சோல்டர் நிறைய கணக்கீடுகள் பார்த்துருக்கோம், மீடியமான அளவுகளுக்கு பார்த்துருக்கோம். இப்போ பெரிய அளவு வரும்பொழுது சோல்டர் வந்து நம்ம எப்படியெல்லாம் வைக்கணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமானது, ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த சோல்டர் கணக்கீடு தான் வந்து நிறைய பேர் வந்து நம்ம ஒரு பொத்தம் பொதுவான கணக்கு வைக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த பெரிய பாடியெல்லாம் வரும்பொழுது நீங்களே வந்து யோசிச்சிருப்பீங்க, எவ்வளோ சோல்டர் வைக்கலாம், முழு சோல்டர்னா என்ன, முழு சோல்டர் நம்ம எடுக்காமே கூட செஞ்சிருப்போம். அப்படி முழு சோல்டர் எடுத்திருந்தாலும் நம்ம எவ்வளவு வந்து மைனஸ் பண்ணணும், அது எப்படியெல்லாம் நம்ம கணக்கீடு வைக்கணும். ஏன்னா சோல்டர் பிரச்சனை வந்து வலியக்கூடாது, அதே மாதிரி உள்ள இழுத்துறவும் கூடாது, அவங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கணும். அப்ப இந்த பாடிக்கு நம்ம எப்படி கணக்கு எடுக்கலாம் அப்படிங்கறத தான் இப்ப பார்க்க போறோம். இந்த மேல் பாடியை வச்சு தான் நம்ம கணக்கு எடுக்க போறோம். அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்ப பாருங்க, மேல் பாடி அளவு பாத்தீங்கன்னா எழுதி வச்சிருக்கேன், நாற்பத்தி ஏழு இன்ச்சு மேல் பாடியோட அளவு, நடுப்பாடி அளவு ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு. இப்ப நம்ம மேல்பாடிய கணக்கு தான் வச்சு தான் நம்ம பண்ண போறதுனால இந்த மேல்பாடி ஆம்கோல் அளவு, சோல்டர் அளவு, ஓகேவா? ஆம்கோல் அளவு இருபத்தொன்னு, சோல்டர் வந்து பதினாறு, இருபத்தி ஒன்றரை ஆம்கோல் வந்து இருபத்தி ஒன்றரை, சோல்டர் வந்து பதினாறு, ஃப்ரண்ட் நெக்கு ஏழரை, பேக் நெக்கு ஏழரை, செவன் ஹாஃப் செவன் ஹாஃப் வந்திருக்கு. அப்பர் செஸ்ட் வந்து ஃபார்ட்டி செவன். இது சோல்டரு, இது ஆம்கோல். சரியா? இப்போ நம்ம விகிதாச்சார கணக்கு சரியா இருக்கான்னு பார்க்கணும். இப்போ இதுக்கு நம்ம வந்து கட்டிங்கில் இப்போ வைக்க போறேன். இந்த கட்டிங் தான் பண்றேன். இது சுடிதாரோட அளவு தான். இது இவங்க அளவு வந்து பெரிய அளவுனால, பெரிய பாடினால இது உங்களோட ஷேர் பண்றதுக்காக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, இப்போ நம்ம வந்து நாற்பத்தி ஏழு இன்ச்சு மேல்படி அளவு, இப்போ சோல்டர் வந்து பதினாறு. இப்போ நம்ம மைனஸ் ஃபர்ஸ்ட் இதுல மூணு விஷயம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, மூணு விஷயத்தை பார்க்கணும். அந்த மூணு விஷயத்தை பார்த்து நம்ம வந்து அந்த சோல்டர் கணக்கில் வச்சு வச்சோம்னா பர்ஃபெக்டா வரும். சரியா? இப்போ வந்து பதினாறு இன்ச்சு சோல்டர் பாருங்க, பதினாறு இன்ச்சு சோல்டரு. இந்த பதினாறு இன்ச்சு சோல்டர்ல மைனஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்றோம், நெக்கோட அளவு ஃப்ரண்ட் பேக் இதுல எது வந்து குறைவா இருக்குன்னு பாக்குறோம். ஆனா ரெண்டுமே ஒரே அளவு, ஃப்ரண்ட்டும் செவன் ஹாஃப் இருக்கு, பேக்கும் செவன் ஹாஃப் இருக்கு. அப்ப ரெண்டும் ஒரே அளவு இருக்கனால எந்த நெக்கு வேணாலும் கணக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒன்னு வந்து ஆறரை ஒன்னு ஏழரை அப்படி இருந்திருந்தா ஆறரை தான் கணக்கு எடுக்கணும். ஒன்னு எட்டு ஒன்னு ஒன்பது இருந்தா எட்டு தான் கணக்கு எடுக்கணும். இப்போ இது ஏழரை ஏழரை. சரி, இப்போ இதுல வந்து ஒரு இதுல வந்து பாதி ஒரு நெக்கு இருக்கு இல்லையா, இது இருக்கட்டும். எந்த நெக்கோ அதுல வந்து ஒரு நெக்குல பாதி அளவு ஃபர்ஸ்ட் மைனஸ் பண்ணணும். இதுல பாதி அளவு ஏழுல பாதி மூன்றரை, ஏழரைனா மூணே முக்கால். இந்த பதினாறுல மூணே முக்கால் மைனஸ் பண்ணணும். மூணே முக்கால் மைனஸ் பண்ணணும். மூணே முக்கால்னா பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு மூணே முக்கால், இப்ப பன்னெண்டே கால் வருது. இப்ப நான் இதுல மைனஸ் மூணே முக்கால், மூணே முக்கால் பன்னெண்டா நமக்கு வர வேண்டியது என்னது, பன்னெண்டே கால்.
இந்த பன்னெண்டே கால் இன்ச்சு இப்படியே நம்ம வச்சோம் அப்படின்னா இந்த நாற்பத்தி ஏழு இன்ச்சு பாடிக்கு வந்து கண்டிப்பா இது ஆகும். இந்த சோல்டர் வந்து ரொம்ப சின்ன அளவு. ஓகேவா? அப்ப நமக்கு எவ்வளவு இதுல வந்து நம்ம பிளஸ் வைக்கணுமா மைனஸ் பண்ணணுமா அடுத்து விகிதாச்சார கணக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். விகிதாச்சார கணக்கு பார்த்துருக்கோம், அடுத்து பாடியோட அளவு. இப்போ நம்ம அடுத்து பார்ப்போம். இதுல இதுல இருந்து நம்ம பிளஸ் வைக்கணுமா மைனஸ் பண்ணணுமான்றதை பார்க்கணும். இப்போ பன்னெண்டே கால் இருக்கு இல்லையா, அந்த பன்னெண்டே கால் இங்க வச்சுக்கிட்டோம். இப்போ இது நாற்பத்தி ஏழு இன்ச்சு பாடினால நாற்பத்தி நாலுக்கு தாண்டுது. நம்ம முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி நாலுக்கு தான் நம்ம இதை அப்படியே வச்சிருப்போம். முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி நாலுக்குள்ள இருக்குதா, அதோட குறைவா இருக்குதா, அதோட அதிகமா இருக்கான்னு நம்ம பார்ப்போம். அதோட அதிகமா இருக்கும் பொழுது எத்தனை இன்ச்சு அதிகமா இருக்குன்னு பாக்குறோம். நாற்பத்தி நாலுக்கு மேல நாற்பத்தி ஏழுனா மூணு இன்ச்சு அதிகமா இருக்கு. அப்ப ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் விகிதத்துல இது கூட பிளஸ் பண்ணணும். பிளஸ் மூணு பாயிண்ட் பாருங்க. அப்ப பன்னெண்டே கால்னா ஒன்னு ரெண்டு மூணு பன்னெண்டரை ஒரு பாயிண்ட் வந்து நிக்குது. ஓகேவா? இப்ப மூணு பாயிண்ட் நீங்க பிளஸ் பண்ணி வச்சிருக்கோம், இருக்கட்டும். அடுத்தது விகிதாச்சார கணக்கு பார்க்கணும். இப்ப இதுல பிளஸ் மூணு பாயிண்ட் நமக்கு இங்க பண்ண வேண்டியது இருக்கு. இந்த பன்னெண்டே கால் கூட பிளஸ் பண்ணணும். பிளஸ் வந்து மூணு பாயிண்ட், மூணு பாயிண்ட்னா கால் இன்ச்சு புள்ளி ஒன்னு. ஓகேவா? கால் இன்ச்சு ஒரு புள்ளி ஒன்னு அப்படியே இருக்கட்டும். அடுத்தது விகிதாச்சார கணக்கு பார்க்கலாம். விகிதாச்சார கணக்கு எப்படின்னா இப்ப நாற்பத்தி ஏழு, இந்த நாற்பத்தி ஏழை வந்து டிவைடர் ரெண்டு, ரெண்டா டிவைட் பண்ணணும். ஓகேவா? ரெண்டா டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணும் பொழுது எவ்வளவு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டா இருந்தா இருபத்தி நாலு வரும். இப்ப நாற்பத்தி ஏழுனால இருபத்தி மூன்றரை வருது, இருபத்தி மூன்றரை. ஓகேவா? இந்த இருபத்தி மூன்றையில இருந்து இப்ப இருபத்தி மூன்றை நான் இங்க எழுதிக்கிறேன். இருபத்தி மூன்றையில இருந்து மைனஸ் ரெண்டு இன்ச்சு வரணும் ஆம்கோல் அளவு. அப்ப இருபத்தி மூன்றரை அப்படின்னா ரெண்டு இன்ச்சு மைனஸ் ஆச்சுன்னா எவ்வளவு? இருபத்தி ஒன்றரை, இருபத்தி ஒன்றரை. ஓகேவா? இந்த இருபத்தி ஒன்றரை வந்துச்சுன்னா ஓகே, விகிதாச்சார கணக்குப்படி இருபத்தி ஒன்றரை வந்திருக்கு. இப்ப பாருங்க, இருபத்தி ஒன்றரை வந்திருக்கு. ரைட். இப்ப இந்த இருபத்தி ஒன்றையில இருந்து மைனஸ் ரெண்டு, இது விகிதாச்சார கணக்கு. ஓகேவா? அப்ப நான் எவ்வளவு வரணும்? பத்தொன்பதரை வரணும். இது என்ன? சோல்டர் ஆம்கோல். இது வந்து ஆம்கோல் வந்து விகிதாச்சார கணக்குப்படி இது வரணும். சோல்டர் வந்து விகிதாச்சார கணக்குப்படி பத்தொன்பதரை வரணும். இந்த இருபத்தொன்றரை ஆம்கோல் வந்துருச்சு. ஆனா பத்தொன்பதரை வர வேண்டிய இடத்துல பதினாறு தான் வந்திருக்கு சோல்டர். எப்பயுமே சின்ன பாடி அளவு பார்க்க பார்க்கும் பொழுது விகிதாச்சார கணக்குல பார்த்தோம்னா சின்ன பாடி அளவு முப்பத்தாறுக்கு கீழே உள்ளதுல நீங்க விகிதாச்சார கணக்கு போட்டு பாருங்க, சோல்டர் வந்து பெருசா வரும். அதே நாற்பத்தி நாலுக்கு மேல போகும்போது விகிதாச்சாரத்தை போட்டு பாருங்க, சோல்டர் வந்து சின்னதா வரும். ஆம்கோல் வந்து சில உடம்புக்கு தகுந்த மாதிரி குறையும் கூடும். ஆனா சோல்டரை பொறுத்த அளவுக்கு எப்பயுமே வந்து இந்த மீடியம் சைஸ் நாற்பது இன்ச்சுல இருந்து ரெண்டு இன்ச்சு மேல கீழே வரும்போது தான் அந்த விகிதாச்சார கணக்கு ஓரளவுக்கு கிட்ட நெருங்கும், கிட்ட பொருந்துற மாதிரி இருக்கும். ஆனா இந்த பெரிய அளவுக்கும் சின்ன அளவுக்கும் வந்து சோல்டர் வந்து செட்டே ஆகாது. அதனாலதான் இந்த விகிதாச்சார கணக்கு மட்டும் போயிடக்கூடாது, அதே மாதிரி நெக்கை மட்டும் கணக்கில் எடுக்கக்கூடாது. இப்படி ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ஃபாலோ பண்றது மூலமா நமக்கு தவறு வந்துடும், சோல்டர் பிரச்சனை வந்துடும். சோல்டர் மேலே இழுத்தாலும் நம்ம கை மேலே இழுத்துக்கிட்டு அசிங்கமா இருக்கும், அதுவும் இழுத்த மாதிரி இருக்கும், அதுவும் நல்லா ஃபிட்டிங் நல்லா இருக்காது. லூஸா இருந்தாலும் வலிஞ்சிட்டு வந்தாலும் சோல்டர் ஃபால் ஆகும் பொழுது அதுவும் பிரச்சனை. ஓகேவா? அப்ப நமக்கு சரியான கணக்கு போட்டு செய்யணும். இப்ப நமக்கு வந்து பத்தொன்பதரை இருக்கு பாருங்க. ஆம்கோல் சோல்டர் வந்து பத்தொன்பதரை வர வேண்டிய இடத்துல பதினாறு தான் வந்திருக்கு. அப்போ எவ்வளவு குறைவா வந்திருக்கு? பத்தொன்பதுல இருந்து எவ்வளவு குறைவா வந்திருக்கு? பதினாறு. பதினாறுனா பத்தொன்பது பாருங்க, பதினாறுக்கு அப்புறம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, பத்தொன்பதரை. பத்தொன்பதரை இன்ச்சுனா அப்ப மூன்றரை இன்ச்சு கூடுதலா இருக்கு. சோல்டர் வந்து குறைவா இருக்கு. மூன்றரை இன்ச்சுக்கு இங்க இருந்து குறைவா இருக்கு. ஆம்கோல் சரியா வந்துருச்சு, ஆனா சோல்டர் வந்து மூன்றரை இன்ச்சு குறைவா இருக்கு. மூன்றரை இன்ச்சு குறைவா இருக்கு. அப்போ இது கூட அப்ப நம்ம பிளஸ் பண்ணணும். அப்பதான் அந்த ஆம்கோலுக்கு சப்போர்ட் பண்ணும், சோல்டரும் கரெக்டான ஒரு நிலையில நிற்கும். நம்ம பிளஸ்னா ஃபுல்லா அப்படி பிளஸ் பண்ண போறது இந்த மூன்றரை இன்ச்சு நம்ம பிளஸ் பண்ண போறது இல்ல. ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் விகிதம். அப்ப மூணு பாயிண்ட் அரை புள்ளி வருது. நமக்கு மூணு பாயிண்ட் போதும், மூணு பாயிண்ட் வச்சுக்கலாம் வைங்களேன். அப்ப இப்போ ஒரு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட், திரும்ப ஒரு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட், பிளஸ் கால் இன்ச்சு புள்ளி ஒன்னு ஒரு பாயிண்ட். மொத்தம் சேர்த்தீங்கன்னா இந்த கால் இன்ச்சுல ரெண்டு பாயிண்ட் இருக்கு, இந்த கால் இன்ச்சுல ரெண்டு பாயிண்ட் இருக்கு, இங்க ஒரு ஒரு பாயிண்ட், இங்க ஒரு பாயிண்ட், மொத்தம் ஆறு பாயிண்ட் இருக்கு. இந்த இடம் இது மட்டும் நமக்கு ஆறு பாயிண்ட் வந்திருக்கு. ஓகேவா? அப்ப அந்த பன்னெண்டே கால் கூட ஆறு பாயிண்ட், ஆறு பாயிண்ட்னா முக்கால் இன்ச்சு. இந்த பன்னெண்டே கால் பிளஸ் முக்கால் பாருங்க, பன்னெண்டே கால் பிளஸ் முக்கால், முக்கால் வந்துச்சுன்னா எவ்வளவு ஆகும்? பதிமூணு வந்துடும். ஓகேவா? இப்ப பதிமூணு தான் நம்மளுக்கு சோல்டர் வைக்கணும். இப்ப இவங்களுக்கு சோல்டர்ல பதினாறுல மைனஸ் எவ்வளவு வருது? பதிமூணு. நம்ம இப்ப பாத்தீங்களா, இப்ப பாருங்க, நான் இதுல இருந்து உங்களுக்கு கரெக்டா சொல்றேன். நம்ம என்ன செஞ்சிருந்தோம்? பதினாறுல இருந்து ஃபர்ஸ்ட் நெக்கோட அளவை மைனஸ் பண்ணோம். ஒன்னு, ரெண்டு, மூணு, மூணே முக்கால் மைனஸ் பண்ணோம். ஃப்ரண்ட் எந்த நெக் இருக்கோ அது குறைவா இருக்கோ அந்த நெக்கோடைய பாதி. அடுத்தது மூணு பாயிண்ட் வந்து பிளஸ் பண்ணோம், ஏன்னா பாடி அளவு பெருசா இருக்கு. அப்ப அந்த பன்னெண்டே கால் கூட ஒன்னு, ரெண்டு, மூணு, அப்ப பன்னெண்டரை ஒரு பாயிண்டா இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து விகிதாச்சார கணக்குப்படி மூன்றரை இன்ச்சு கூடுதலா வந்திருக்கு. இது சோல்டு குறைவா வந்திருக்கு. விகிதாச்சார கணக்குப்படி ஆம்கோல் சரியா வந்துருச்சு, ஆனா சோல்டு குறைவா வந்திருக்கு. இப்ப ஆம்கோலும் குறைவா வந்து சோல்டும் குறைவா வந்தா நம்ம இந்த கணக்குல இந்த ரெண்டு விஷயத்தோட முடிச்சிருப்போம். ஆம்கோல் வந்து சரியான விகிதாச்சார கணக்கு வந்துட்டு, ஆனா சோல்டு சரியான விகிதாச்சார கணக்கு வரல. அப்ப அது எவ்வளவு குறைவா இருக்குன்னா மூன்றரை இன்ச்சு. அந்த மூன்றரைக்கு ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் விகிதத்துல நம்ம மூணு பாயிண்ட் இப்ப கொடுக்குறோம். அப்ப அதுக்கப்புறம் பாருங்க, ஒன்னு, ரெண்டு, மூணு, அப்ப பதிமூணு. இப்ப பதிமூணு இன்ச்சு நம்ம சோல்டர் வந்து அப்ளை பண்ணணும், ரெடி சோல்டர். ஓகே, அப்போ நமக்கு மைனஸ் என்னவாயிருக்கு? பதினாறுல இருந்து மூணு இன்ச்சு தான் மைனஸ். இப்ப மூணு இன்ச்சு மைனஸ்ன்னு போட்டுட்டு சீக்குவல் என்ன? பதிமூணு.
இதுதான் ரெடி சோல்டர். ஓகேவா? இந்த பதிமூணு தான் இப்போ நம்ம அப்ளை பண்ணணும். ரெடி சோல்டர் பதினாறுல இருந்து மூணு இன்ச்சு மைனஸ். ஆனால் நம்ம எடுத்த உடனே நம்ம ஒரு பத்தொன்பது ரூபா நம்ம இவ்வளோ வச்சுக்கலாம், அவ்வளோ வச்சுக்கலாம், ஏழு இன்ச்சுனா ஏழரை இன்ச்சுனா நம்ம வந்து அப்படியே சரி பாதி நம்ம வச்சுக்கலாம்னு ஒரு கணக்கோட முடிச்சோம்னா நமக்கு இவங்களுக்கு சோல்டர் ரொம்ப உள்ள வந்திருக்கும். ஓகேவா? ஏன்னா இந்த பாடி அளவு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய அளவு. பாருங்க, நான் சுடிதாருக்கு வந்து நம்ம அதுக்கப்புறம் நம்ம ப்ளஸ் வர வைப்போம். மேல் பாடிலேருந்து ப்ளஸ் வர நம்ம ஆட் பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ நம்ம இதே இதுல இருந்து இப்போ நம்ம இந்த கணக்கெல்லாம் போட்டு பண்ணுங்க, சூப்பராக வந்துடும். இதுல இருந்து நம்ம அக்ராஸ் சோல்டர் இதெல்லாம் கூட பார்க்கணும். இவங்களுக்கு வந்து ரொம்ப தசை உள்ள அளவு தான் இது. தசை உள்ள அளவு அப்படின்றது நம்ம எப்படின்னா அவங்க ஆளை பார்த்ததுனால நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அளவை வச்சு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அக்ராஸ் சோல்டர் ஃப்ரண்ட் சைடில் எவ்வளோ அளவு இருக்கு, பேக்ல எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டோம்னா பேக்கு ஃப்ரண்ட்டுக்குள்ள அளவு அந்த கவத்தட்டு எவ்வளோ எடுக்கணும், ஃப்ரண்ட்டை எவ்வளோ குறைக்கணும், பேக் எவ்வளோ ப்ளஸ் பண்ணணும். சுடிதார் கூட நம்ம அந்த மெத்தேடு கொண்டு வரணும். ரொம்ப வித்தியாசம் இருந்தா அக்ராஸ் சோல்டர்ல ரொம்ப வித்தியாசம் இருந்தா, ஏன்னா முதுகு வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்கு, தசைகள் வந்து முதுகு பக்கம் மட்டும் அதிகமா இருக்கு, முன்பக்கம் இல்லை அப்படின்னா, முன்பக்கம் பின்பக்கம் ஒரே மாதிரியே இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதை ஒரு நாலு ஒரு பாகமாவே போட்டு அந்த கவர் தட்டு மட்டும் அதுக்கு லெவலா எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து எப்படி அந்த தசைகள் உள்ளதுன்னு அளவுகளை கூட நம்ம முடிஞ்ச வரைக்கும் பார்த்தா தெரிஞ்சிடும். ஸ்லீவோட அளவு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது இன்ச்சு, இந்த இருபத்தோரு இன்ச்சு, இருபத்தொன்றரை இன்ச்சு ஆமுல் அளவு வந்திருக்கு. பத்தொன்பது இன்ச்சு வந்து நமக்கு ஆமுல் அடிங்கை சுற்றளவு வந்திருக்கு உங்களுக்கு பத்தொன்பது இன்ச்சு அடிங்கை. அப்ப இருபத்தி ஒன்றரைக்கும் பத்தொன்பதுக்கு எவ்வளவு விஷயம்? நம்ம பத்தொன்பதுல இருந்து பிளஸ் வர ஒண்ணு வைப்போம் நம்ம. அப்ப இருபது, அப்ப ஒன்றரை இன்ச்சு தான், இருபத்தொன்றரை ஒன்றரை இன்ச்சு தான் டிஃபரெண்ட் வருது. ரெண்டரை இன்ச்சு நம்ம எடுக்கும்போது வந்திருக்கு. நம்ம கட்டிங் வரும்போது ஒன்றரை இன்ச்சு தான். இப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வளைவு இருக்குல்ல, நம்ம கப் ஷேப் அளவு, இது கேப் ஷேப், கேப் ஹைட் வருது பாத்தீங்களா, இந்த கேப் ஹைட்டு சொல்றோம் இல்லையா, அந்த அளவு வந்து வளைவு வந்து ரொம்ப கம்மியா வரும். இப்ப இவங்களுக்கு வந்து நம்ம இருபத்தொன்றரை இன்ச்சு ஆம்கோல் அளவு, அப்புறம் பெரிய அளவு, இவங்களுக்கு கேப் ஹைட் வந்து ஒரு நாலு நாலரை வச்சுக்கலாம், அஞ்சு வச்சுக்கலாம். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, பொதுவா ஒரு மூன்றரை வச்சுக்கலாம், பெரிய அளவுல நாலு நாலரை அப்படி அஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு. இப்ப இருபத்தொன்றரை இன்ச்சு ஆம்கோல் அளவுனா எவ்வளவு கேப் ஹைட் நீங்க வச்சு இது வரைக்கும் கட் பண்ணிருப்பீங்க. ஆனா இவங்களுடைய அடிங்கை அளவு வந்து பத்தொன்பது இன்ச்சு எடுக்கும் போதே வந்திருக்கு. இது கூட நம்ம பிளஸ் அரை வைப்போம். இப்ப நம்ம ஒரு இன்ச்சு ஆட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். பிளஸ் ஒண்ணுனா இருபது, இருபது ஒரு இருபத்தொன்றரை, ஒன்றரை இன்ச்சு தான் வருது. ஒன்றரை இன்ச்சு நான் கேப் ஹைட்டு கண்டிப்பா ரெண்டு ரெண்டரைக்குள்ள தான் வரும். இவங்க ஸ்லீவ் கட் பண்ணும்போது தெரியும். நான் மார்க் போடும்போது உங்களுக்கு நீங்க இந்த அளவு வச்சு நீங்க மார்க் போட்டு பாருங்க நம்ம ஸ்டைல்ல. நான் அது விஷயங்களும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி விஷயத்தை நான் ஷேர் பண்றேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அடிங்கையை வச்சு நம்ம கணக்கு பண்ணணும். கேப் ஹைட்டுன்னு தனியா வைக்காதீங்க. தனியா வைக்கும் பொழுது நம்ம சின்ன அளவுனா ஒரு கணக்கு பண்ணுவோம், சின்ன அளவுனா கொஞ்சமா கேப் ஹைட் வைக்கணும், பெரிய அளவுனா அதிகமா வைக்கணும். அந்த எல் அந்த திரும்புற ஷேப்புக்கு வந்து நம்ம இவ்வளவு வச்சு இறக்கி வச்சு நம்ம ஆமூல் வலையை போட்டு பண்ணலாம் அப்படின்னு பண்றது வந்து தவறான வழிமுறை. அவங்க அவங்களுக்கு அளவு தகுந்த மாதிரி வச்சாதான் அந்த ஃபிட்டிங் சூப்பரா இருக்கும். ஏன்னா நம்ம இந்த வழிமுறையில செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாருக்குமே பர்ஃபெக்டா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வழிமுறையை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இன்னும் நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல எல்லாம் கூட ரொம்ப தெளிவா ரொம்ப நீட்டா நிறைய விரிவா எடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ இந்த விஷயத்தை நீங்க உங்களுக்கு எவ்வளவு பயனுள்ளதா இருக்குன்றத உங்களுடைய கருத்தை நீங்க தெரிவிங்க. கண்டிப்பா இதை நீங்க நான் சொன்ன விஷயம் நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. இது சரிதானா அப்படின்றத பார்த்துட்டு உங்களோட கருத்தை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வீடியோ நான் சொல்றேன் உங்களுக்கு, ஏன்னா நிறைய பேர் வந்து பாக்குறாங்க, அது வந்து நிறைய பேருக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்றாங்களான்னு தெரியல. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எது பயனுள்ளதா இருந்ததுன்னா இன்னொரு நண்பர்களுக்கும் அது பயன்பெற மாதிரி நீங்க இதை ஷேர் பண்ணீங்கன்னா எங்களுக்கு அதில் வந்து ஒரு பீப்புள்ஸ் வந்து கூடுவாங்க. அப்ப நம்ம நம்ம சேர்க்கிற வேண்டிய விஷயம் நிறைய பேருக்கு சேருது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கும் ஆர்வமா இருக்கும். தொடர்ந்து நம்ம தையல்துறை சேனல்ல பயணிக்கலாம். நன்றி.